குட் மார்னிங் பாப்பா.
குட் மார்னிங் மாமா.
இங்கே பார்த்தியா இல்லையா?
என்ன மாமா?
புளிச்சக்கீரையை பார்த்தியா இல்லையா?
காலையில வந்துச்சு புளிச்சக்கீரை வெண்டைக்காயும்.
ஆமாம்.
ஆ, இதை அப்படியே வச்சுட்டுங்க, சாயந்தரம் வந்து பறிச்சுக்கலாம்.
ஆ, கொண்டு கொண்டு வந்தாப்புலா?
ஆ,
சரி. நெக்ஸ்ட் இன்னைக்கு என்னப்பா டிஃபனு?
இன்னைக்கு வந்து சாதம் கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன் மாமா.
ஓகே
இது வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
ம் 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 ஓகே.
இங்கே பாருங்கள், கருணைக்கிழங்கு அவிச்சு அரிஞ்சு போட்டு புளி தண்ணி, உப்பு, மிளகாத்தூள் போட்டு கலக்கி வச்சுருக்கேன்.
ம் ஆ ஆ ஆ ஓகே ஓகே.
இப்போ பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயம் பூண்டையும் போட்டுக்கலாம் எண்ணெயில்.
ம்
பொரியட்டும் நல்லா நல்லா வதங்கணும் மாமா.
ம் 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 நல்லெண்ணெய் வாசம் எவ்வளோ இதாக இருக்குது.
எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். நல்லெண்ணெய் வாசம் அடிக்கும். தக்காளியும் இதிலே போடுறேன்.
ஓகே.
இதுவும் வதங்கட்டும்.
ம்
ஆல்ரெடி நான் கிழங்குலேயே உப்பெல்லாம் போட்டிருக்கேன்.
ஓகே.
இப்போ வந்து இந்த தக்காளிக்கு தேவையான உப்பு மட்டும், வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் லைட்டாக போட்டுக்கிறேன்.
ம் ம் ஓகே
இது வதங்கட்டும் நல்லா.
ஓகே.
வதங்கின அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இது எப்போ அரிசி எடுத்து ஊற வச்சதுப்பா?
காலையில் மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு அரிசியெல்லாம் ஊற வச்சுட்டு, சாப்பாட்டு அரிசி, இட்லி அரிசி, உளுந்து எல்லாம் ஊற வச்சு கழுவி வச்சுட்டு,
சரி. ம் ஆ இது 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 என்ன அரிசி ஓடுதா உளுந்து ஓடுதா?
இது அரிசி ஓடுது மாமா.
ஓகே.
இந்த இன்னொரு அஞ்சு நிமிஷம் அள்ளிடலாம்.
ம் இது அள்ளியாச்சு.
உளுந்து அள்ளிட்டேன். ம், அரிசி மட்டும் அள்ளிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு.
முடிஞ்சிருச்சு. அது அப்படியே கொதிக்கணுமா அது?
ஆ, இது நல்லா வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும்.
இல்லை. ஓகே. அதுக்குள்ளே நான் கீரையை கொண்டு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ, வச்சுக்கோங்க.
அழகா இருக்கு நித்தலாம்.
ஆமாம், செம மாதிரி.
ஆ, வெண்டைக்காய் வேற கொண்டு வந்திருக்காரு நித்தலாம். கேரி பேக்கில் போட்டு கொண்டு வந்திருக்காரு.
ஆ,
கேரி பேக்கில் போட்டு கொண்டு வந்திருக்காரு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சின்னதாக உடச்சி கொண்டு வந்திருக்காரு.
புரியல.
வெண்டைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக உடச்சி கொண்டு வந்திருக்காப்புல.
ஆ,
இந்த பாரு.
வச்சுருங்க, அவங்க கொடுத்து விடலாம். இந்த பாருங்க, நல்லா இருக்குல்ல?
ஆ, இப்போ இது அவங்க அம்மாவை கொண்டு வந்து விற்கிறதுக்கு அனுப்பி விட்டுட்டு
ம்,
இவர் போய் உட உடச்சிட்டு வந்திருக்காரு.
சரி சரி.
கெட்டி தயிர் எடுத்து வச்சாச்சு.
ஆமாம் மாமா, நல்லா சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. ஒயிட் ரைஸ் இன்னைக்கு ஒயிட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம். ம், தக்காளி துவையல்
ஆ, இது தக்காளி இது வச்சுருக்க.
துவையல்.
தோசை இருந்துச்சுன்னா மாவு மாவு இருந்தால் தோசையா?
ஆமாம் மாமா.
சரியான வாசம்ப்பா. அது நல்லா நான் ஊற்றுனாவே வாசம் வேறு லெவலில் இருக்கு.
ஆ, நல்லா இருக்கும்.
ஆ
நல்லா வதங்கட்டும். இது தக்காளி பாருங்கள், இன்னும் வதங்காமையே இருக்கு.
ம் ஆ
கொஞ்சம் கூட பயமே இருக்கிறதில்ல இந்த தக்காளிக்கு.
ஏன்?
வதங்குதான்னு பாருங்கள் சீக்கிரம்.
அதான் வதங்க.
ம்
இந்த தக்காளி எப்படி வதங்கும்? கல் மாதிரி இருக்குல்ல தக்காளி.
ஆ ஆ
அது நாட்டு தக்காளின்னா டக்குன்னு இதாகும். ஆனால் இப்போ வர்றது எல்லாமே ஓகே.
பாருங்க மாமா, இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும்.
அது கூழ் மாதிரி வதங்கணுமா?
ஆமாம் பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு.
ஆவி பறக்கும்.
ஆமாம், ஆவி பறக்கும் கருணைக்கிழங்கு குழம்பு.
ம். ஓகே.
இதெல்லாம் எடுத்து இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
ம். ஓகே.
கருணைக்கிழங்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த வெய்ய காலத்துக்கெலாம் சாப்பிட்லாம்.
ம். ம்.
அப்புறம் அந்த சளி பிடிச்சிருக்க நேரத்துலலாம் இந்த குழம்புலாம் சாப்பிடுவாங்க.
ஓகே.
அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க உடம்புக்கு.
ம்.
அதனால் கிடைச்சா வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிட்ணும்.
ம். ம்.
ஆனால் என்னென்னா இப்போ வர்ற கருணக்கிழங்கு சேனக்கிழங்குலாம் வந்து அந்த பழைய மாதிரி அந்த தன்மையே இல்லை, கல் மாதிரி இருக்குது.
ஆ. ஆ. நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம் என்ன?
ஊற்றி தான் கொதிக்க வைக்கணும்.
ம். அப்பதான்.
கொதித்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
ஓ.
ஏன்னா அப்போ தான் அந்த மிளகாத்தூள் பச்சை வாசம் புளி வாசம்லாம் போகும்.
ம். இல்லை, கொஞ்சமாக இருந்தாலும் வைக்கிறது கிரேவி பதத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்க, சூப்பராக இருக்கும்.
ம் ம் இது கிரேவி ஆகிடும் பாருங்க.
ம்.
பா கருணை கிழங்கு, கருணை கிழங்கு,
இது பேரே என்ன சொல்லு பார்ப்போம். ஆ, இது கிள பேர்லயே என்ன வச்சிருக்கு பத்தியா இல்லையா?
கருணை அடிச்சிருக்கு.
நான் கருணையை வச்சிருக்கு. நல்லா இருக்கு. ஃபோட்டோ எடுத்துக்கோவா?
எடுக்கும்.
ஒரு ஃபோட்டோ கொதிக்கிறப்ப எடுத்துக்குவோம்.
ம்
ஆ, இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
கொதிக்க ஆரம்பிச்சிடும் மாமா. அது மூடி போட்டுக்கலாம், கொஞ்சம் கொதிக்கட்டும்.
சரி, இப்போ என்ன பண்ணணும் இப்போ? Right, okay. ஆ, வாட்டி முடிஞ்சாச்சா பாப்பா? இது அடுத்து என்ன ப்ராசஸ்?
மாவாட்டி முடிச்சாச்சு மாமா.
இது எப்படி கரைப்பீங்க?
இதை இப்போ கரைக்க போகிறேன். உப்பு போட்டு கரைச்சிட வேண்டியதான்.
தண்ணி ஊற்றவா? அதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றவா? கொஞ்சமாக நிறையவா? கரை
தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம். நான் கிரைண்டர் கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், அதே போதும்.
இல்லைப்பா, கரைக்கணும்னா தண்ணி ஊற்றினா தானே கரைக்க முடியும்.
அரிசி உளுந்தையும் சேர்த்து கரைக்கணும் மாமா. லூசு மாமா.
ம். கல்லுப்பு.
தூளுப்பு
ஓகே.
நான் மாவுக்கு மட்டும் தூளுப்பு தான் எனக்கு அளவு தெரியும், கல்லுப்பு அளவு தெரியாது எனக்கு.
ஓகே.
அதனால் நான் போடுறதில்ல.
ஓகே. இப்போ இது என்னப்பா அது கொதிச்சிட்டு இருக்கேன்?
கொதிச்சிருச்சு பாருங்கள், கிரேவி மாதிரி ஆயிடுச்சு.
ஓகே. ஓகே.
எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், சவப்பா தெரியுதா?
ஆமாம். இதை ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவா?
எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அந்த கிரேவி மாதிரி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செம சூப்பரான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு.
ஆ. ம். அப்படியா?
சாதத்துக்கெலாம் மதியானம் அவ்வளோ அருமையாக இருக்கும் மாமா.
ஆ.
இந்த ஆஃப் பண்ண போகிறேன்.
ம்.
நல்லா கொதிச்சிருச்சு.
ம்.
தெரியுதா?
இன்னைக்கு ஆ.
எண்ணெய் பாருங்கள், நடுவில் பாருங்கள், தெரியுதா?
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மாதிரி பிரிஞ்சு வந்துடும்.
ஓகே.
அந்த மிளகாத்தூளோடு சேர்ந்து வருதுண்ணா.
ஆ ஆயில் அது.
ம். ஆக்சுவலி சிம்பிள். இன்றைக்கி காலைல இப்போ கிளம்பணும், சீக்கிரம் கிளம்பணுன்னு.
ஆமாம், இன்னைக்கு. ஆமாம் மாமா, நேற்று லீவ் விட்டாங்க.
ஒரு புளிக்குழம்பு ஒரு புளிக்குழம்பு, ஒரு சாதம், தோசை, தக்காளி சப் சப்ஜி,
ஒரு சாதம், ஒரு தோசை, சட்னி, அவ்வளோதான், கிளம்பியாச்சு.
தயிர் தயிர் கெட்டி தயிர்
கெட்டி தயிர், தயிரை மட்டும் விட்டுறக்கூடாது.
கெட்டி தயிர், மா மா இஞ்சி ஊறுகாய்.
ம் ஊறுகாய்.
இன்னைக்கு சிம்பிள்.
ம்
வாங்க சாப்பிட்லான்னு பேக் பண்ணும்போது சொல்லிக்கலையா?
பாருங்க, நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சா?
ஆமாம்.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சாப்பிட்லாம். பாய். ஆஃப் பண்ணிக்கலாம்.
இல்லை, சாதம் போட்டு காமிக்கலையா?
ஆ இல்லை, பாய்.
Okay, ready, bye.